ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10 பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் 44. புஷ்பகஸ்தோ நுதக ஸ்திரீபிஹி ஸ்தூயமானश्च வந்திபிஹி व्रेजे பகவான் ராஜன் கிரகைச்சந்திர இவ உதித்தக. Word by word meaning. புஷ்பகஸ்தித புஷ்பக விமானத்தில் அமர்ந்து, நுதக வழிபடப்பட்டு, ஸ்திரீபி பெண்களால், ஸ்தூயமான பிரார்த்தனைகள் செய்யப்பட்டு, ச மேலும், வந்திபி ஓதுவார்களால், விரேஜே அழகுபடுத்தியது, பகவான் பகவான் ஸ்ரீராமர், ராஜன் பரீட்சித் மகாராஜனே, கிரகை கிரகங்களுக்கிடையில், சந்திர சந்திரன், இவ போல, உதித்த உதயமானதை. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜனே, பெண்கள் அவரிடம் பிரார்த்தனைகள் செய்ய, ஓதுவார்கள் அவரது சிறப்பியல்புகளை பற்றி வர்ணிக்க, தமது புஷ்பக விமானத்தில் அமர்ந்திருந்த பகவான் ஸ்ரீராமர் நட்சத்திரங்களுடனும் கிரகங்களுடனும் கூடிய சந்திரனைப் போல அற்புதமாக பேரழகாக காட்சியளித்தார். பதங்கள் 45, 46. பதம் 45. பிராத்ர அபிநந்திதக சோ அத ச உத்சவாம் பிராவிஷத் புரீம் பிரவிஷ்ய ராஜபவனம் குருபத்னீஹ ஸ்வமாதரம் குரூன் வயஸ்ய அவராஜான் பூஜிதக பிரத்யபூஜயத் வைதேகி லக்ஷ்மணश्சைவ யதாவத் சமுபேயதுஹ. Word by word meaning. பிராத்ரா அவரது தம்பியால், பரதனால், அபிநந்தித நன்கு வரவேற்கப்பட்டு, ச அவர், பகவான் ஸ்ரீராமர், அத அதன் பிறகு, ச உற்சவாம் திருவிழாவிற்கு நடுவில், பிராவிஷத் புகுந்தார், புரீம் அயோத்தியில், பிரவிஷ்ய நுழைந்த பிறகு, ராஜபவனம் அரச மாளிகை, குருபத்னி கைகேயிக்கும் பிற மாற்றாந்தாய்களுக்கும், ஸ்வமாதரம் அவரது சொந்த தாய்க்கும், கௌசல்யா, குரூன் குருமார்களுக்கும், ஸ்ரீ வசிஷ்டரும் பிறரும், வயஷ்ய சமவயதுடைய நண்பர்களுக்கும், அவரஜான் மற்றும் அவருக்கு இளையவர்களுக்கும், பூஜித அவர்களால் பூஜிக்கப்பட்டு, பிரத்யபூஜயத் பதிலுக்கு அவரும் வணங்கினார். வைதேகி சீதாதேவி, லக்ஷ்மண லக்ஷ்மணர், ச ஏவ மேலும், யதாவத் பொருத்தமான முறையில், சமுபேயது வரவேற்கப்பட்டு மாளிகைக்குள் புகுந்தார். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு தம்பி பரதனால் வரவேற்கப்பட்ட பகவான் ஸ்ரீராமர் விழாக்காலம் பூண்டிருந்த அயோத்தியில் பிரவேசித்தார்.
பிரம்மாண்டமான அவரது அரண்மனைக்குள் பிரவேசித்த அவர் கைகேயி மற்றும் தசரத மகாராஜனின் பிற மனைவிகள் உட்பட எல்லா தாய்மார்களையும் வணங்கினார். முக்கியமாக தமது சொந்த தாயான கௌசல்யா தேவியை வணங்கினார். வசிஷ்டர் போன்ற ஆன்மீக குருமார்களையும் அவர் வணங்கினார். அவருக்கு சம வயதுடைய நண்பர்களும் இளைய நண்பர்களும் அவரை வணங்கினார்கள். அவரும் பதிலுக்கு அவர்களை வணங்கினார். லக்ஷ்மணனும் சீதா தேவியும் கூட அவ்வாறே செய்தனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோருமே அரண்மனைக்குள் நுழைந்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10 பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதங்கள் 44, 45, 46 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.